இங்க இந்தியாவில் இருந்து இலங்கைக்கு மலையகத்துல போய் புலம்பெயர்ந்து எழுதிட்டு இருக்காங்கல்ல, புலம்பெயர்கள் பத்தி எழுதியிருக்காங்கல்ல, அது ஒரு பிரிவு.
ம்.
அதே மாதிரி இங்க இருந்து வந்து மற்ற நாடுகளுக்கு போய் புலம்பெயர்களை பத்தி எழுதுனாங்கன்னா அது ஒரு பிரிவா இருக்கும். இப்படி தமிழுக்கும் மொத்த தமிழுக்கும் இருக்கக்கூடிய பரப்புகளில் இருந்து யாரெல்லாம் புலம்பெயர்ந்து போய் எழுதியிருக்காங்களோ அது எல்லாமே புலம்பெயர் இலக்கியம். அதுல இலங்கையிலிருந்து அகதியாக இங்க வந்து இருக்கக்கூடியவர்கள் ஒருவர்கள் எழுதக்கூடிய இலக்கியம் அகதி இலக்கியம். அதுவும் புலம்பெயர் இலக்கியத்துக்குள்ள ஒரு வகை. எப்படி ஈழத்தில் இருந்து ஐரோப்பாவுக்கு போனவர்கள் எழுத தங்களை ஈழத்தமிழர்கள்னு சொல்லக்கூடியவர்கள் எழுதக்கூடியது ஈழ புலம்பெயர் இலக்கியமோ, நாங்கள் தமிழ் அகதிகளுடைய இலக்கியம் எங்களுடைய அகதி இலக்கியம் அப்படி நாங்கள் வகைப்படுத்துகிறோம். திரும்பவும் நாங்கள் ரொம்ப ரொம்ப தெளிவாக சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, ஈழ புலம்பெயர் இலக்கியம்தான் தமிழுக்கு புலம்பெயர் இலக்கியம் இல்லை.
ம்.
தமிழுக்கு புலம்பெயர் இலக்கியம் வந்து நிறைய வகை இருக்குது. அதுல ஒரு வகை தான் ஈழ புலம்பெயர் இலக்கியம். அந்த இலக்கியத்துக்கான அதே அளவு தான் அகதி இலக்கியம். அகதி இலக்கியம் என்ன அப்படின்னா, இலங்கையிலிருந்து இந்தியாவுக்கு வந்து தமிழ்நாட்டில் இன்றளவும் குடியுரிமை பெறாமல் முகாம்களில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அகதிகள் தங்களுடைய பாடுகளையும் தங்களுடைய வருத்தங்களையும் தாங்கள் குடியுரிமை பெற வேண்டும் அப்படின்ற கோரிக்கையை மையப்படுத்தி அவங்களுடைய வாழ்வியலை, முகாமை, இதை பற்றி எழுதக்கூடிய எல்லா இலக்கியங்களையும் அகதி இலக்கியங்கள்.